ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான thokku recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, அது மட்டும் இல்லாமல் நம்ம சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்து நல்லா காரம் சாரமாக சூப்பராக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் இல்லைங்க, 2 வெங்காயம் இருந்தால் போதும் வீட்டில். சூப்பராக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 வெங்காயம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிட்ட பின்னாடி சீரகம் இருக்கு இல்லையா, அந்த சீரகம் 1 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கோங்க. அதோட வந்து நம்ம வந்து 2 டீஸ்பூன் வந்து உளுந்தப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். உளுத்தப்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துட்ட பின்னாடி அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த தொக்குக்கு. நிறைய போடாதீங்க, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். அதோட 2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உளுந்தப்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ஒரு 6லேருந்து 7 பூண்டு பற்கள் வந்து தோலோடு வந்து சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு நல்லா தோலோடு சேர்த்துட்டு அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க நல்லா. அதோட வரமிளகா ஒரு 6 வரமிளகாவையும் சேர்த்துட்டேன். காரத்துக்கு உங்கள் எப்படி தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. இது வந்து காரம் கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன அளவுகள். அதோட 6 வரமிளகாவையும் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். வரமிளகா பூண்டெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது மாதிரி 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அந்த வெங்காயத்தை வந்து சும்மா ரஃப்பாகவே சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யலாம்னா உப்பையும் சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் வதங்கும். ஸோ நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு எவ்வளோ உப்போ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் கிடைக்கணும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இதில் நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்கலை. வெறும் வெங்காய தொக்குக்கு வெங்காயம் மட்டும்தாங்க. வெங்காயம், பூண்டு, அதோட புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அது அப்படியே ட்ரையாக தான் வதக்கணும். இந்த எண்ணெயிலே தான் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். ரொம்ப கருக வேண்டாம், லைட்டாக ப்ரௌன் ஆனால் போதும். கோல்டன் கலர் ப்ரௌன் ஆகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம எப்போவுமே chutney, சாம்பார் அது மாதிரி தானே இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதோட வந்து நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய மிக்சி ஜாரில் தான் போட்டுக்கிட்டேன். மொத்தமாக ஒரே நேரத்துலேயே அரைச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சும்மா சாதாரணமாக அரைச்சிட்ட பின்னாடி அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம்.
ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்ட பின்னாடி இந்த இது மாதிரி இருக்குது பேஸ்ட் மாதிரி. அதோட வந்து ஒரு 50 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், 50 ml தண்ணி கரெக்டாக இருக்கும். அதோட வந்து நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த தொக்கை வந்து நம்ம நல்லா வந்து மறுபடியும் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி விடணும். ஸோ that நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 15-20 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம மறுபடியும் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்ட பின்னாடி கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பையும் சேர்த்தாச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியும் சேர்த்துட்ட பின்னாடி அதோட வந்து நல்லா வந்து கொஞ்சம் இதாகிட்ட பின்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலையை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு வர மிளகாவையும் போட்டுக்கலாம். போட்ட பின்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த thokku, அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். ஸோ வந்து கொஞ்சம் ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து பேன்லேயே நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா வேறு கொஞ்சம் தண்ணி வேறு நம்ம சேர்த்துக்கிறதுனால ஃபுல்லாக வந்து நல்லா வந்து இது ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்சி ஜாரையும் அலசிட்டு சேர்த்துக்கிட்ட தண்ணி. இப்போ இதெல்லாமே நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தொக்கை ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா சுண்ட சுண்டாக வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதோட கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு. அதோட வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்தோம்னா சுவையான vengaya thokku ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் வீடியோஸ் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.